அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த காலி நிலம், இந்த முன்னால் தெரியுது இல்லைங்களா, இந்த காலி நிலம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி மூணு சென்ட், அதாவது நூற்றி இருபத்தி மூணு சென்ட் இருக்குது. மேலும் தார் சாலை முகப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தஞ்சு அடி. ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுக்கு சர்வீஸ் கிடையாது. கிணத்துக்கு பக்கத்துலேயே வந்து மின்கம்ப வசதி இருக்குது, அதாவது எலக்ட்ரிக்கல் போல் இருக்குது. அதனால் சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணோம்னா இமிடியேட்டாக நமக்கு கிடச்சிரும். இந்த நிலத்தோட பவுண்டரியை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா நெல் வயல் இருக்குது. ஆப்போசிட்டில் தென்னந்தோப்பும் இருக்குது. இந்த இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க, இந்த தோப்பும் வந்து நம்ம நிலத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து பதிமூணாயிரம் வருது. மொத்தம் வந்து நூற்றி இருபத்தி மூணு சென்ட்டு. மொத்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் வருது. உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர் தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை வட்டம் கண்ணநல்லூர் கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.